40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 24ஆம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை சாங்கோபாங்கம். ஒரு பெரிய தமிழ் வார்த்தை. சாங்கோபாங்கம் என்று சொன்னால் செழிப்பு அல்லது வளம், ப்ராஸ்பரஸ் என்று சொல்லலாம். யோபு சரித்திரம் நம் அனைவருக்கும் தெரிந்த சரித்திரம்தான். யோபு சரித்திரத்திலே பில்தாத் என்று சொல்லி அவருக்கு ஒரு நண்பர் இருந்தார். அந்த நண்பர் யோபுவை குற்றப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு முறையும் யோபு தன்னுடைய வாதத்தை வைக்கிறார். தான் பாவம் செய்யவில்லை, நீதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய நண்பரிடத்திலே அவர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நண்பர் அதை கேட்டு அதற்கு மாறுதரமாக யோபு புஸ்தகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்குள்ளதான பகுதியிலே வாசிக்கும் பொழுது பில்தாத் அநேக மாறுதரத்தை சொல்லும் பொழுது அவர் சொன்னதான வார்த்தைகளிலே பயன்படுத்தப்பட்டதான ஒரு வார்த்தை தான் இந்த சாங்கோபாங்கம். யோபு 8ஆம் அதிகாரம் 6வது வசனம், சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால் அப்பொழுது அவர் உமக்காக விழித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோபாங்கமாக்குவார் அல்லது செழுமையாக்குவார் அல்லது வளமாக்குவார் என்று சொல்லி பில்தாத் யோபுவை பார்த்து சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடியதான அநேக பிரச்சனைகளிலே நாம் சோர்ந்து விடுகின்றோம். போராட்டங்கள் வரும் பொழுது, தோல்விகள் வரும் பொழுது சோர்ந்து விடுகின்றோம். ஆனால் கர்த்தர் அதிலிருந்து நமக்கு விடுதலை தருவார் என்பதற்கு, ஒரு வளமான வாழ்க்கையை தருவார் என்பதற்கு யோபுனுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த விசுவாச பயணத்திலே கர்த்தரை மாத்திரம் நாம் நோக்கி பார்த்து முன்னேறி செல்ல தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.